ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா onion rice with pallipalayam chicken. அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு கப்பளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். விதை எடுத்த வரமிளகா ஒரு 10-12 சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்திக்கலாம். எண்ணெயில் 2 நிமிஷம் வணக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்திக்கிங்க. வெங்காயம் எண்ணெயில் நல்லா வணங்கிடணும். பாருங்கள், நல்லா வணங்கி அதோட கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து 1/2 kg chicken add பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சிக்கனை ஆயிலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் ஃப்ரைலாம் மண்பானையில் செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு அது நல்லா சுண்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்குங்க. நான் சிக்கனை ட்ரையாக தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு செமி கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. சிக்கன்லாம் நல்லா வெந்து தண்ணி ஃபுல்லாக எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இனி அவ்வளோதான், நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிடலாம். அடுத்து சாதத்தை தாளிச்சிக்கலாம். அதுக்கு கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகாய் விதை எடுத்தது, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்திக்கிங்க. வெங்காயம் சீக்கிரம் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கினதும் ஒரு கப்பை சாதம் சேர்த்திக்கலாம். சாதம் சேர்த்தி நல்லா கிளறிக்கிங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இது வந்து @madampattyrangaraj அவங்களோட ஸ்பெஷல். நான் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். எங்கள் ஊர் ஸ்டைல் ஈரோடு pallipalayam chicken கூட இந்த வெங்காய சாதம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.